ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம காயத்ரி சங்கர் பத்தி தான் பார்க்க போறோம். காயத்ரி சங்கர் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்ற படத்துல விஜய் சேதுபதிக்கு ஜோடியா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. ஃபார் கைண்ட் இன்ஃபர்மேஷன், விஜய் சேதுபதியும் அந்த படத்துல தான் வந்துட்டு அறிமுகமானாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சில படங்கள் நடிச்சிருந்தாலும் அந்த படத்துல தான் அவர் கதாநாயகனா அறிமுகமானாரு. இவங்களும் கதாநாயகியா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி சார் படிப்படியா வளர்ந்து இப்போ ஒரு முன்னணி நடிகர் ஆயிட்டார். ஆனா காயத்ரி சங்கர் இருக்காங்களே, அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் என்னவோ கிடைச்சிது. பட் அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை வச்சு இவங்களுடைய திறமையை சரியா வெளிப்படுத்தினாலும் இவங்களை இன்னும் ஒரு ஹீரோயின் மெட்டீரியலா தமிழக மக்களால் பார்க்க முடியலன்றது தான் உண்மை. ஸோ இவங்களுக்கு ஒரு சில பட வாய்ப்புகள் வந்துகிட்டு தான் இருக்கு இப்போவும். ஏன் விக்ரம் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா பகத் பாசிலுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இப்படி சைடு ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கதாபாத்திரம்லாம் வருதே தவிர்த்துட்டு மெயின் ஆக்டர் கதாபாத்திரம் வரதே கிடையாது. இதனால் வரைக்கும் வந்துட்டு பா இந்த சைடு ஆக்டர் நடிச்சது போதும், இனிமே நானும் மெயின் ஆக்டர் தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்களோ என்னவோ தெரியல. அதுக்கப்புறமா இவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, ஃபோட்டோ ஷூட்டாக இருந்தாலும் சரி, உச்சக்கட்ட கவர்ச்சியா இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு, ஏன் தமிழ் சினிமாவிலே இது வரைக்கும் யாரும் பண்ண முடியாத அளவுக்கு யாஷிகா ஆனந்தியே ஓவர்டேக் பண்ணிடுவாங்க போல, அந்த அளவுக்கு வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியான வீடியோஸும் போட்டோ ஷூட்டும் எடுத்து வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் தமிழ் சினிமாவில் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கலனா கவர்ச்சியா வந்துட்டு புகைப்படங்கள் வெளியிடுவதும் வீடியோக்கள் வெளியிடுவதும் வாடிக்கையாயிட்டே போயிட்டு இருக்கு. ஏன் நம்ம கீர்த்தி சுரேஷ் கூட வந்துட்டு இப்போ பயங்கர கவர்ச்சியா ஆரம்பிச்சிட்டாங்க. அது சம்பந்தமா இன்னொரு வீடியோவே போறேன். ஸோ இப்போதைக்கு காயத்ரி சங்கர் படத்துக்கு தேவைன்னா எந்த அளவுக்கு வேணாலும் கவர்ச்சி காட்ட தயார் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அந்த போட்டோ ஷூட்டை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களே பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.